வணக்கம் பகலே. கையில் வைத்திருக்கும் மஞ்சள் நிற பிளாஸ்டிக் டப்பாவில் முறுக்கு பாக்கெட்டுகள் நிறைந்திருக்கின்றன. பேருந்து பேருந்தாக ஏறி இறங்குகிறார் அந்த தம்பி. சாலையை ஒட்டி நிற்கும் பாட்டியின் கையை பிடித்து இழுத்து, இந்த பக்கம் நிற்காதீங்க என்று கரிசனமாக ஓரமாக நிற்க வைக்கிறார். பேருந்து நிலையத்தை ஒட்டி சிறுநீர் கழிக்கும் ஒருவரை, அண்ணே நாங்கெல்லாம் பிழைக்கிற இடம்னு அந்த பக்கம் போய் இரு என்று உரிமையோடு சொல்கிறார். பேருந்து நிலையத்துக்குள் பேருந்து நுழைந்ததுமே வேக வேகமாக ஓடிப்போய் மணப்பாறை முறுக்கே மணப்பாறை முறுக்கே என்று சுவாரஸ்யமான குரலில் கூவி கூவி வியாபாரமும் செய்கிறார். எப்படியும் ஒரு பேருந்துக்கு ஒன்றோ அல்லது இரண்டோ முறுக்கு பாக்கெட்டுகள் விற்றுவிடுகின்றன. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தேன். அந்த தம்பியின் செயல்பாடுகளும் முகமறியாத மனிதர்களிடம் அவர் காட்டும் அக்கறையும் என்னை ஈர்த்தது. அவரை கவனிக்க தொடங்கினேன். தன்னையே கவனித்துக் கொண்டிருப்பதை உணர்ந்த அவர், அண்ணே ரொம்ப நல்லா இருக்கும்னே, வாங்கி சாப்பிட்டு பாருங்க என்று ஒரு முறுக்கு பாக்கெட்டை தன்னிடம் கொடுத்தார். அருகில் கவனித்த போதுதான் அவர் பார்வை சவால் கொண்டவர் என்பதை என்னால் உணர முடிந்தது. பேருந்துகளின் வரத்து குறைந்ததால் தம்பி கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தார். அவரிடம் நான் பேச்சு கொடுத்தேன். என் பேரு உதயகுமாரனே, இருபத்தி இருபத்தோரு வயசாகுது. பார்வை தெரியாது. நல்லா கூர்ந்து பார்த்தா நிழல் மாதிரி ஒரு உருவம் தெரியும். பிறந்தல இருந்தே அப்படிதானே, பிறவி கோளாறுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த பகுதி முழுவதுமே நல்லா பழகிருச்சு. அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூலுக்கு போனேன். அதுக்கு மேலே ஏறலை. நான் பொற நான் பிறந்து கொஞ்ச நாள்லையே எங்கள் அம்மா எங்களை விட்டுட்டு வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருச்சு. அப்பா டீ மாஸ்டராக இருந்தார். தண்ணி அடிக்காத போது நல்ல மனுஷனாக இருப்பார். தண்ணி அடிச்சிட்டா மிருகமாயிருவார். குடிச்சு குடிச்சு உடம்பும் கெட்டு போச்சு. திடீர்னு ஒரு நாள் அவரும் செத்து போயிட்டார். எனக்கு அண்ணன் ஒருத்தனும் உண்டு. அப்பா இறந்தக்கப்புறம் அவன் என்னை அடித்து குடும்பப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். நான் சம்பாதிக்கிற காசையெல்லாம் பிடுங்கிக்குவான். அவனுக்கு கல்யாணமான பிறகு என்னை தனியாக விட்டுட்டு நாகர்கோயில் பக்கம் போய் தங்கிட்டான். அனாதையாக திரிந்த என்னோட பசியை இந்த பஸ் ஸ்டாண்டு தானே ஆத்திச்சு. ஆரம்பத்தில் தண்ணி பாக்கெட் விற்றேன். அதுக்கு தடை போட்ட பிறகு can water வியாபாரம் செஞ்சு பார்த்தேன். அதுலேயும் நஷ்டமாயிருச்சு. கையில் இருந்த காசெல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறமா கடனை வாங்கி மணப்பாறைக்கு போய் முறுக்கு வாங்கிட்டு வந்து வியாபாரம் செய்கிறேன். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பாப்கார்ன் விற்பேன். வெள்ளிக்கிழமை ராத்திரி மாட்டுத்தாவணி போய் எழுபது பாக்கெட் பாப்கார்ன் வாங்கி வருவேன். அங்கேயே ஒரு பஸ்லையே படுத்துக்கிட்டு தூங்கிட்டு காலையில் தான் இங்கே வருவேன். அந்த பஸ்ஸோட டிரைவரும் கண்டக்டரும் என்னை புள்ள மாதிரி பார்த்துக்குவாங்க. ரெகுலராக எனக்கு சாப்பாடும் வாங்கி தருவாங்க. ராத்திரி ரெண்டரை மணிக்கு பஸ் ட்ரிப்பு. அவங்கள நான் எழுப்பி விடுவேன். அதே பஸ்ஸில் வந்துடுவேன். அது பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் தான்.
ஆனால் எனக்காக கொட்டாம்பட்டி பைபாஸில் நிப்பாட்டி ரோட்டை கிராஸ் பண்ணி என்னை விட்டுட்டு தான் போவாங்க. எனக்கு இந்த கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாண்டு தான் வீடு. இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் செல்ல பிள்ளை. என்ன வேலை சொன்னாலும் கேட்பேன். முறுக்கு வாங்க வாரம் ரெண்டு நாள் மணப்பாறை போவேன். நூறு பாக்கெட் முறுக்கு வாங்குவேன். ரெண்டு லாப பாக்கெட்டும் தருவாங்க. பாப்கார்ன் மாதிரியே இதோட விலை ஆறு ரூபா தான். இங்கே நாலு ரூபா சேர்த்து வச்சு நான் ஒரு பாக்கெட் பத்து ரூபான்னு விற்பேன். நான் தூங்குவேன்ல, அந்த பஸ்ஸோட கண்டக்டர் தான் மணப்பாறையில் முறுக்கு எடுக்க உதவியும் செஞ்சார். அவர் அறிமுகப்படுத்தினால தான் ரெண்டு பாக்கெட் லாப பாக்கெட்டும் எனக்கு கூடுதலாக தராங்க. டிரைவர் கண்டக்டர் அண்ணனுங்க அவங்க பிள்ளைங்களோட பழைய ட்ரெஸ்ஸை எடுத்தாந்து எனக்கு கொடுப்பாங்க. இப்போது நாலு கட்டப்பை அளவுக்கு ட்ரெஸ் சேர்ந்துருச்சு. அதனால் அதனால் நமக்கு தினமும் ஒரு ட்ரெஸ் இருக்குது. ஆனால் அளவு தான் மாறி மாறி இருக்கும். அதை கண்டுக்கக்கூடாது. அருணா கயிறு தான் நம்ம பெல்ட்டு. அதை வச்சு ஃபேண்ட்டை நான் இறுக்கிக்குவேன். பஸ் ஸ்டாண்டில் எத்தனை கொசுவத்தி வச்சாலும் கொசு ரத்தம் பார்க்காம விடாது. சரி கடிச்சிட்டு போன்னு விட்டுருவேன். காசு நிறைய சேர்த்து வச்சிருக்க மாட்டேன், திருடு போயிடும். அதனால் கையில் காசை வச்சுக்கவும் மாட்டேன். நல்லா சாப்பிட்டு செலவு செஞ்சிருவேன். எனக்கு தோணுச்சுன்னா லீவு போட்டுக்குவேன். உடம்புக்கு முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற தர்மாஸ்திரிக்கு போய் ஊசி போட்டுக்குவேன். இப்படி தான் வாழ்க்கையே ஓடுது. எனக்கும் அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு நாலு உறவுங்க இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். அந்த கொடுப்பனை நமக்கு இல்லை. சொந்தக்காரங்களும் என்கிட்ட பேச மாட்டாங்க. கண்ணு தெரியாட்டியும் பக்கத்தில் யார் நிற்கிறாங்க, என்ன நோக்கத்தோட பார்க்குறாங்க, மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு என்னால் உணர முடியும் என்றபடி சிரிக்கிறார் உதயகுமார். ஆடி அசைந்து ஒரு பேருந்து உள்ளே நுழைகிறது. அந்த ஒளியை உணர்ந்து அந்த பேருந்தின் திசையில் நகர்கிறார். எனக்கு மிகவும் அவஸ்தையாக இருந்தது. உதயகுமாராக ஒரு கணம் வாழ்ந்து பார்க்கிறேன். நடுக்கமாக இருக்கிறது. அந்த தம்பியின் கனவு, ஏக்கம், தன்னம்பிக்கை எல்லாமே சிலிர்ப்பாக இருந்தது. நம்மை சுற்றி எத்தனையோ விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நமக்கான பாடங்கள் எத்தனையோ இருக்கின்றன. உதயகுமார் அவன் வார்த்தைகள் வழியாக வாழ்க்கை குறித்த ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் கொட்டாம்பட்டி பேருந்து நிலையத்துக்கு சென்னீங்கன்னா இந்த தம்பியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உதவியை செய்யுங்க. இந்த இந்த இவருக்கு வேறு யாராவது உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் உங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி உங்களால் முடிந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.